சார், இப்போது இருபத்தி ஒன்பதாம் தேதி வேர்ல்டு ஹார்ட் டே செலிப்ரேட் பண்ணுறோம் சார். இந்த துறையில் ஒரு மருத்துவராக உங்களுக்கு சவாலான விஷயங்கள்லாம் என்னென்ன சார்?
அது இப்போ நம்ம ரீசெண்டாக நியூஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்ருப்போம். இன்ஃபேக்ட் மீடியாலும் பார்த்துட்ருக்கோம். நிறையா யங் ஏஜில் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த ஹார்ட் அட்டாக் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த இந்த மாதிரியான ஒரு ட்ரெண்ட் வந்துட்டு முன்னால் காலகட்டத்தில் கிடையாது. அது மோஸ்ட் ஆஃப் the time வந்துட்டு அவங்க ஒரு எயிட்டி இயர்ஸ் நைன்ட்டி இயர்ஸ் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு குறிப்பிட்ட ஒரு டென் இயர்ஸாக வந்து இதனுடைய தாக்கம் வந்து அதுவும் வந்துட்டு யங் ஏஜில் வந்துட்டு ஹார்ட் அட்டாக் வர்றது வந்து ரொம்ப அதிகமாகிட்டு வருது. இது வந்து பல காரணங்கள், ஒரு காரணம் கிடையாது, பல தரப்பட்ட காரணங்கள் இருக்குது அதுக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுட் ஹேபிட்ஸ், லைஃப் ஸ்டைல்ஸ், அதே மாதிரி ஒர்க் ஸ்ட்ரெஸ், டயபெட்டிக், ஸோ இது மாதிரியான பல காரணங்கள் இருக்கிறதால இதெல்லாம் ஒன்றோட ஒன்று வந்துட்டு பிணைப்பு இருக்குது இதுக்கு. ஸோ சுகர் இருக்கவங்களுக்கும் வந்துட்டு கொலஸ்ட்ரால் அதிகமாகும், கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தால் ஹார்ட் அட்டாக் உருவாகும். இந்த டயபெட்டிக் வர்றதுனா நீரிழிவு நோய் வர்றதுக்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம சாப்பிட்ற ஃபுட் ஹேபிட்ஸ். இன்ஃபேக்ட் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இன்றைக்கி டூ ஓ கிளாக் நம்ம வந்து சென்னையில் போனோம்னா பிரியாணி வந்துட்டு எஸ்பெஷலி இந்த யங் ஏஜ் குரூப் நான் பார்த்துட்ருக்கேன் நான். இன்ஃபேக்ட் சர்டன் டைம்ஸ் வந்து எமர்ஜென்சி கேசஸ்க்கு வந்துட்டு சடனாக ஹாஸ்பிட்டல் போகிறப்ப வந்துட்டு அதாவது லேடிஸ் ஆகட்டும் ஜென்ட்ஸ் ஆகட்டும், அவங்க வந்துட்டு இந்த பிரியாணி கடையில் முன்னால் நின்றுட்டு வந்துட்டு பிரியாணி சாப்பிட்றாங்க. அதாவது நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்ஸ்ன்றது குறிப்பிட்ட ஒரு டைமுக்குள்ளே தான் இருக்கணும். இதுதான் வந்து பழைய காலத்தில் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அது six A M to six P M இதுதான் ஒரு நார்மலான, அதாவது சூரியன் உதயறதுக்கு முன்னாடி சூரியன் மறையறதுக்கு முன்னாடி இதுதான் வந்து நம்ம ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து நார்மலாக இருக்கணும் அது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ பார்த்தீங்கன்னா midnight two o'clock twelve o'clock இது மாதிரி வந்துட்டு ஒரு லைஃப் ஸ்டைலும் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு, இந்த ஃபுட் ஹேபிட்டும் வந்து அதிகமாக வந்து சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. இது மோஸ்ட் காமன்லி பார்த்தீங்கன்னா வந்து எஜுகேட்டட் பீப்புளில் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நாம் வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள் விஷயங்கள் இது. அதே மாதிரி இது தவிர்த்தா நம்ம வந்து இது மாதிரியான ஒரு ஹார்ட் அட்டாக்ஸ் ஆகட்டும், இருதய சம்மந்தப்பட்ட நோய்களை நம்ம வந்துட்டு ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம் நம்ம.
சார், இப்போது மாரடைப்பு ஒரு வேளை யங்ஸ்டர்ஸ்க்கு நம்ம இந்த ஆண்டு அதிகமாக பார்த்துருக்குறோம் சார். விளையாட்டு வீரர்களுக்கும் வருது, நடந்து போகிறவங்களுக்கும் வருது, பள்ளி மாணவர்களுக்கு வருது. என்ன மெயின் ரீசன்ஸ் என்ன சார்? யங்ஸ்டராக பார்த்து பாதிக்கக்கூடிய வகையில் இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு, என்ன ரீசன் சார்?
அது நான் சொன்ன மாதிரி முன்னால் சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட காரணம் கிடையாது. அதாவது முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி நாங்கள்லாம் வந்துட்டு ஸ்கூலில் படிக்கிறப்ப ஒரு பெரிய ப்ளே கிரவுண்ட் இருந்துகிட்டு இருந்தது. ஓப்பனாக வந்துட்டு ஒரு பிடி டைம்ன்றது ஒன்று இருந்துகிட்டு இருந்தது. ஸோ நாங்கள் போய் விளையாடிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு மார்னிங் நைன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்கில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆஃப்டர் த்ரீ ஓ கிளாக் வந்து அந்த பிடி டைம் வந்துட்டு கிளாஸ் வைஸ் வந்து எல்லாருக்குமே இருந்துகிட்டு இருந்தது. எல்லாரும் போய் கிரவுண்டில் ஆடி விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நம்மளுடைய அந்த கொலஸ்ட்ரால் ஆகட்டும் மற்ற இதாகட்டும் வந்துட்டு உடற்பயிற்சி செய்கிறதால வந்துட்டு மேஜர் அட்வான்டேஜாக இப்போ இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு குறுகிய ஒரு மொபைல் ஃபோனுக்குள்ளேயே அடங்கி போயிட்டுருக்கு. இன்றைக்கி விளையாடுறீங்களான்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு அவங்க வந்து ஓப்பன் கிரவுண்டை பேசுகிறது கிடையாது. Most of the time mobile gaming தான் அவங்க ப பேசிகிட்டு இருக்காங்க அது. ஸோ இன்ஃபேக்ட் இதை வந்து பல நாடுகள் வந்துட்டு இதை வந்துட்டு பேன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ அது, இன்க்ளூடிங் இந்தியா. ரீசெண்ட்லி வந்து இந்தியா கூட வந்து இது மாதிரி மொபைல் கேமிங் வந்து ஸ்டாப் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க அதுவும். So that's a good initiative. So முன்னால் இருந்த மாதிரியே வந்துட்டு இப்போ இருக்கிற சில்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டு அவங்களுக்கு at least after three P M to five பிஎம்குள்ளே ஸ்கூலில் இருக்கிற அந்த ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு ஓப்பன் கேமிங் என்ற ஒரு மெத்தடை வந்து அவங்க பண்ணால் வந்துட்டு ப்ராப்ளி ஹெல்த் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. அண்ட் செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுட் ஃபுட் வந்துட்டு definitely plays a major role நமக்கு வந்துட்டு. ஸோ இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட்டு தான் நம்ம அதிகமாக சாப்பிட்டுட்ருக்கோம். ஹெல்த்தி ஃபுட்டோட ஜங்க் ஃபுட்டு தான் அதிகமாகிட்டுருக்கு. அண்ட் பேக்டு ஃபுட்டு தான் வந்து இன்றைக்கி வந்து அதிகமாகிட்டு இருக்குது. ஸோ அதை வந்து நாம் வந்து அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கணும் இப்போ. இல்லைன்னா வந்துட்டு நம்மளுடைய தலைமுறை தலைமுறைன்னா வந்து அடுத்த ஒரு ஐம்பது வருஷமோ நூறு வருஷமோ கிடையாது. நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸில் வந்துட்டு we'll see more number of death in younger age group. இப்போ பார்க்குறத விட பல மடங்கு டெத் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால் நம்மளோட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும், நம்மளை ஃபுட்டு ஹேபிட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும், ஓரளவுக்கு வந்து உடற்பயிற்சி வந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ண வேண்டியிருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸை வந்து தவிர்க்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் பண்ணால் நமக்கு பெட்டராக இருக்கும்.